வணக்க மக்களே, I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன் இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமா பாதியிலேயே நிறுத்தப்பட்டுச்சு. இந்த நிலையில போர் நிறுத்தம் தற்போது முடிவுக்கு வந்ததை அடுத்து I P L தொடர திரும்பவும் தொடங்க பிசிசிஐ முடிவு எடுத்திருக்காங்க. அந்த வகையில ஏற்கனவே தென்னிந்தியாவில் உள்ள சென்னை, ஹைதராபாத், பெங்களூரு ஆகிய மூன்று நகரங்கள்ல I P L போட்டிகளை நடத்தி முடிக்க பிசிசிஐ முடிவு எடுத்திருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. அதன்படி மே பதினாறாம் தேதி தொடங்கி மே முப்பதாம் தேதி வரைக்கும் I P L போட்டிகள் நடத்தப்படும் அப்படின்னு செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. இதற்காக அனைத்து அணிகளும் தங்களுடைய வீரர்களை ஒருங்கிணைக்கும்படி பிசிசிஐ சொல்லியிருந்தாங்க. பல வீரர்கள் நாடு திரும்பிய நிலையில அவங்கள மீண்டும் அழைத்து கொண்டு பிசிசிஐ கிட்ட தகவல் தெரிவியுங்கள் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. ஆனா ஆர்சிபி அணியில ஹெசல்வுட், csk அணியில பிரீவிஸ் உள்ளிட்ட வீரர்கள் ஏற்கனவே நாடு திரும்பி இருக்காங்க. இதனால அவங்க மீண்டும் இந்தியாவுக்கு திரும்புவாங்களா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இதன் காரணமா பல்வேறு அணிகளோட பலம் பாதிக்கப்படக்கூடிய சூழல் உருவாகி இருக்கு. சில வீரர்கள் வெளிநாட்டுக்கு சென்ற நிலையில மீண்டும் I P L தொடர நடத்துவதன் மூலமா அது தங்களுக்கு மேலும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம I P L அணிகள் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. தற்போது I P L போட்டிகளை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பிசிசிஐ முடிவு செஞ்சுட்டாங்க. மேலும் அட்டவணையையும் பிசிசிஐ தயார் செஞ்சு வச்சிருக்காங்களாம். தற்போது மத்திய அரசு போதிய அனுமதி மட்டும் வழங்கிட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு இரவு இல்லைன்னா நாளை காலை அட்டவணை வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் I P L போட்டிகள் நடைபெறும் அப்படின்னு அறிவிக்கப்பட்ட நிலையில தற்போது இறுதிப் போட்டி முப்பதாம் தேதிக்கு மாற்றப்பட்டு இருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. சில போட்டிகளை மாலை இரவு நடத்தலாம் அப்படின்னும் பிசிசிஐ முடிவெடுத்திருக்காங்களாம். அதே மாதிரி I P L போட்டி திரும்பவும் துவங்கினா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட தற்போதைய கேப்டன் எம் எஸ் dhoni திரும்பவும் கேப்டனா இருக்கிறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு. I P L தொடர்ல அஞ்சு முறை சாம்பியன் பட்டம் வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இந்த ஆண்டு மெகா ஏலத்திலேயே வீரர்களை எடுக்க தவறிட்டாங்க. முதல் போட்டியில மட்டும் வெற்றி பெற்ற நிலையில அடுத்தடுத்து தொடர்ச்சியா தோல்விகளை சந்திச்சுட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில அணியோட கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் முழங்கையில காயம் ஏற்பட்டு தொடர்ல இருந்து வெளியேறி இருந்தாரு. இந்த சூழ்நிலையில எம் எஸ் dhoni திரும்பவும் சென்னை அணியோட கேப்டனா பொறுப்பேற்று அணியை கொஞ்சம் கொஞ்சமா மீண்டும் வலுவான பாதைக்கு கொண்டு போயிட்டு இருந்தாரு. இந்த சூழ்நிலையில இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கு இடையேயான பதற்றம் காரணமா I P L தொடரானது தற்போது கைவிடப்பட்டிருக்கு. இப்போ பிசிசிஐ அறிவிப்புக்கு ஏத்த மாதிரி திரும்பவும் I P L தொடங்க போகுது. ஆனா இதுல கேப்டனா dhoni இருக்க மாட்டாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஏன்னா காயம் காரணமா தொடரோட தொடக்கத்துல வெளியாகிய ருதுராஜ் கெய்க்வாட் நாலு வாரங்கள் ஓய்வுல இருப்பாரு அப்படின்றதுனால மீதமுள்ள போட்டிகள் துவங்குறதுக்கு முன்னாடி அவர் தயாராயிடுவாரு. ஆனா அவருக்கு பதிலா மாற்று வீரரா ஆயுஷ் மாத்ரே சேர்க்கப்பட்டிருக்காரு. மீதம் இருக்கக்கூடிய போட்டிகளுக்கான I P L தொடர் துவங்குறதுக்கு முன்னாடி வெளிநாட்டு வீரர்கள் எல்லாரும் தங்களோட சொந்த நாடுகள்ல நடைபெறும் போட்டிகளுக்கு போயிருவாங்க அப்படின்றதுனால மீதமுள்ள போட்டியில அவங்க பங்கேற்கிறது சந்தேகம். இதனால ஆயுஷ் மாத்ரே csk நிச்சயமா தக்க வச்சுக்குவாங்க. இதனால எம் எஸ் dhoni திரும்பவும் தன்னோட கேப்டன் பதவியில இருந்து விலகி ருதுராஜ் கேப்டனா பொறுப்பேற்பாரு.
ஒருவேளை இந்த போர் முடிவுக்கு வரல, திரும்பவும் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா ஐபிஎல் செப்டம்பர் மாதத்துக்கு கூட தள்ளி போக வாய்ப்பு இருக்கு. அப்போ dhoniயோட உடல்நிலை ஒத்துழைக்குமா அப்படின்னு தெரியாது. அப்படி ஒருவேளை அவருக்கு ஒத்துழைக்கல அப்படின்னா dhoni இந்த சீசன்ல ஆட மாட்டாரு அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.